இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் செந்திலை பார்த்து, நீ இப்போது தனியாக போயிருக்கிற, இனி உள்ள செலவையெல்லாம் நீ தான் பார்க்கணும், அப்போ தெரியும் உண்ட சிக்கனம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதற்கு செந்தில் நல்ல வடிவாக பாரு அப்படின்னு சொல்கிறார். பிறகு எல்லாருமே சேர்ந்து முதல் தீபாவளியை எப்படியெல்லாம் கொண்டாடினாங்க என்று கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. மறுபக்கம் கோமதியும் மருமகள்களும் சேர்ந்து பலகாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் பார்த்து அரசி ராஜியை பார்த்து, நீங்கள் தீபாவளிக்கு படத்துக்கெல்லாம் போயிருக்கீங்களான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ராஜி தான் வந்து எல்லா வருஷமும் வந்து தீபாவளிக்கு புது படம் பார்க்க போவேன் அப்படின்னு சொல்கிறார். அதை அடுத்த மயில் நான் ஒரே ஒரு தடவை தான் போயிருக்கேன்னு சொல்கிறார். மேலும் 2010வது வருஷம்தான் நான் 10வது படித்து கொண்டிருக்கும் போது போனேனான்னு சொல்கிறார். அதை கேட்ட மயில், அப்போ உனக்கு வந்து இப்போ 30 வயசு ஆகுதான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து மயில் எதையோ வந்து சொல்லி சமாளிக்கிறார். அதை கேட்ட சரவணனுக்கு மயில் மேலே சந்தேகம் வருகிறது. மறுநாள் காலையில் கோமதி தீபாவளி என்று எல்லாரும் வந்து வேலைக்கு நித்திரையால் வந்து எழும்புங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். அதனை அடுத்து எல்லாரும் கோமதி கையால் வந்து புது ட்ரெஸ் வாங்குறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.